Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சனி வக்ரம் எப்பத்துலேருந்து எப்போ வரைக்கும் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஜூன் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பத்தொம்போதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து வக்ரகதியில் வந்து இயங்குகிறார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கரை மாதம் சனி வந்து வக் சனி பகவான் வக்ரகதியில் இயங்குறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மை விளையுமா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, முக்கியமாக வந்து சனி வக்ர வக்ரம் அப்படின்னா வந்து ஒன்றும் பெரிய அந்த பேர் தான் ரொம்ப மோசமாக ஒரு வக்ர புத்தி அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குமே தவிர்த்து பெருசாக ஒன்றும் அது என்ன சொல்கிறது உங்களுக்கு கெடுதல்லாம் செய்யாது. ஓகேங்களா? அதாவது சனி வக்ரம்னா என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, நேர்கதியிலேருந்து வக்ரகதி, அதாவது சூரியனுக்கு ஏழு எட்டு ஒம்போதில் வரக்கூடிய கிரகங்கள் வந்து வலுவை இழக்கும், அதாவது வக்ரகதியில் இருக்கும். அதே மாதிரி சூரியனுக்கு இருபுறமும் ரொம்ப நெருங்குற கிரகங்களும் வக்ரகதி அடையும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து வக்ரகதி அப்படின்றது. அதாவது சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களும் சுற்றிட்டு வருது அப்படின்னும்போது, சூரியனுக்கு ஏழு எட்டு ஒம்போதில் போகிற கிரகம் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் பின்னோக்கி வர மாதிரி இருக்கும். ஒரு பின்னோக்கி வர மாதிரி ஒரு ஷேடோ அப்படின்றது உருவாகும். ஓகேங்களா? வழக்கம் போல் என்ன சொல்கிறேன்னா, ட்ரெயினில் போகும்போது மரங்கள்லாம் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து சனி பகவான் வந்து கொடுக்க மாட்டார். ஆனால் பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரி தெரியும், வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த கிரக கிரகத்தோட கதிர்வீச்சுக்கள் அந்த அளவுக்கு கொஞ்சம் அல அல அலவரிசை மாதிரி வரும் அப்படின்றதுனால இந்த விஷயம் வந்து குறிக்குது. இது தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கெடுதலையும் பண்ணாதது. இதை வந்து பலன்களை வந்து ரெண்டு ரெண்டு விதமாக பிரிக்க முடியும். முதல்ல தனிப்பட்ட முறையில் தனுசு ராசிக்காரர்களான பலன்கள், இன்னொன்று வந்து பொதுவான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ சனி வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெ சனி பெயர்ச்சிக்கு ஈக்குவலாக வந்து அது அதுவுமே ஒரு என்ன சொல்கிறது, ஏன்னா முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னும்போது சனி தான் இங்கே எல்லாமே. இந்த பூமியே வந்து பார்த்திங்கன்னா கர்ம பூமி அப்படின்னு தான் சொல்லுவோம். சனி கிரகமும் வந்து கர்மக்காரகன், அவங்கவுங்க செய்த வினைகளோட கூட்டுத்தனை கூட்டுத்தொகை தான் சனி பகவான், சனி கிரகம். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்குமே மாற்றங்கள் உண்டாகும். உங்கள்கிட்ட யார் பேசணும், யார் பேசக்கூடாது, இப்படி எல்லாமே இருக்குது இல்லையா? இப்போ ஒரு சூழ்நிலை ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நாளைக்கு காலைல எடுத்துக்கிறீங்க, இல்லை ஒரு ந- இன்றைக்கே கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் என்ன யோசிக்கணும், உங்களுக்கு என்ன எண்ணங்கள் வரணும் அப்படின்றது வந்து உங்கள் கையில் கிடையாது ஆக்சுவலாக. அது புரியுதுங்களா? ஒரு நாளில் எ என்ன மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வரணும் அப்படின்றது உங்கள் கையில் கிடையாது. அதை நீங்கள் யோசிக்கணுமா யோசிக்கக்கூடாதான்னு மட்டும்தான் உங்கள் கையில் இருக்கும். ஆனால் எண்ணங்கள் வந்து உங்கள் கையில் கிடையாது, அதுவாக தான் வரும். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து சஞ்சலமான எண்ணங்கள் வரணுமா, நல்ல எண்ணங்கள் வரணுமா அப்படின்றது சனியோட நிலையை பொறுத்து தான் உங்களுக்கு இருக்குது. அப்போ தானே நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை அனுபவிக்க முடியும். ஒரு விஷயத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட, ஒரு பழம் சாப்பிட்றீங்கன்னா கூட அதை அனுபவிக்கணும் அப்படின்னா எண்ணங்கள் அமைதியாக இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். நீங்களே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, எரிச்சலாக இருக்கிறீங்கன்னா அதை எப்படி நீங்கள் அனுபவித்து சாப்பிட முடியும்? ஸோ அதை அனு சாப்பிட்ற சாப்பிட்றதே அனுபவித்து சாப்பிட முடியாது அப்படின்னும் போது ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸாக பண்ணி பண்ண முடியும் அப்படின்னா எந்த ஒரு செயலையுமே உங்களால் ஃபோக்கஸாக செய்ய முடியாது. சனி சாதகமாக இருந்தால் மட்டும்தான் குதூகலமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பீங்க, ஃப்ரீயாக இருப்பீங்க, எண்ணங்கள் வந்து ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும், ஒரு நல்ல ஒரு நாளாக அது நாள் போகும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ சனி வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து வக்ரநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த அந்த சனி பகவான் தன்னுடைய பலத்தை வந்து இழக்கிறார் என்ற அர்த்தம். ஓகேங்களா? சனி வந்து அவரோட பலத்தை இழக்கிறதுனால அதனால் உங்களுக்கு கெடுதலான்னு கேட்டால் கிடையாது, நல்ல விஷயந்தான். சனியோட கதிர்கள் வந்து கம்மியாக கிடைக்குது அப்படின்னா தான். இப்போ திருநள்ளாறு போகிறாங்க அப்படின்னா எல்லாருமே திருநள்ளாறு போகலாமான்னு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் ஜென் ஜென்ரலாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ யாருக்காவது நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருநள்ளாறு போனாங்கன்னா இன்னும் ரெண்டு அடி சேர்த்து தான் விழும். புரியுதுங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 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 கடன் வாங்கியிருக்கிறீங்க, ஒருத்தர்கிட்ட கடன் கேட்குறீங்க அப்படின்னா, கடன் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்ட முடியலன்னா அவரை பார்த்து ஓடுவீங்களா, இல்லை அவருக்கு அவரை நோக்கி மறுபடியும் போவீங்களா? ஓகேங்களா? போனால் இன்னும் ரெண்டு அடி அடிப்பார், என்ன இன்னும் கொடுக்கல கடன் சொல்லி கேட்டு டென்ஷன் தான் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியது சனி கிரகம் தான். ஸோ சனி கிரகம் அவருடைய பலத்தை இழக்கிறார் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து சிந்தனையில் தெளிவு அப்படின்றது வரும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. ரொம்ப ஈஸியாக வந்து பிரச்சனைகள் வந்து குறையும், தவிர்த்து அதிகமாகாது. ஓகேங்களா? உங்களுக்கு உடல் உடல்நிலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீராக அமையும். அந்த மந்தத்தன்மை அப்படின்றது இருக்காது. சில சில பேருக்கு ஜாதக ரீதியாக சில தசாபுக்தி ரீதியாக பிரச்சனைகள் வந்தாலுமே உடம்பு பிரச்சனைனா இப்போ கால் வலி கை வலி அந்த மாதிரி சொன்னால் பரவாயில்ல, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். இப்போ சனி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு விதமான மந்தத்தன்மையில் இருக்கும் இருக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த மந்தத்தன்மை விலக தான் ஆரம்பிக்கும், அது வந்து அதிகமாகாது. ஸோ சனி வக்ர பெயர்ச்சினால உங்களுக்கு கெடுபலன்கள் அப்படின்றது எதுவும் கிடையாது. இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து உங்களை விடுவிப்பதற்கு தேவையான விஷயங்களை தான் அது செய்யும். அதே மாதிரி உடல்நிலை சீராகும் ஒன்று, ஃபினான்ஷியலாக நல்லா இருப்பீங்க, கடன் தொந்தரவுகள் வந்து இருக்காது. ஓகேங்களா, குறைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா ஈஸியாக கடன் அடைக்கிறதுக்காக பணம் அப்படின்றது வந்துடும். அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா புது புது கிளைண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வருவாங்க. இடமாற்றம் செய்ய வேண்டியிருக்கும், அதாவது தொழிலில் வந்து ஆஃபீஸ் மாற்ற வேண்டியிருக்கும். அதெல்லாமே மாற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இப்போ சனி வக்ர பெயர்ச்சினால எந்த கெடுதலுமே கிடையாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து தனிப்பட்ட முறையில் யாருக்கும் கெடுதல் பண்ணாது. ஆனால் உலகத்துக்கே அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, இல்லை ஊர் மக்கள் மொத்த பேருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது எது வேணா வேண்டுமானாலும் நடக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கிரகமே வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு வரும் அப்படி வரும்போது ஒரு சில பிரச்சனைகள் வந்து பெருசாக இருக்கும். ஓகேங்களா? திருட்டு பயமோ, இல்லைன்னா வந்து ஊருக்குள்ளே வெள்ளம் வர்றது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கொரோனா வந்தது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது பேராபத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து வரலாம், வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி வக்ரம் அப்படின்றது அதைத்தான் குறிக்கும். தனிப்பட்ட முறையில் இந்த ராசிக்கு இது சரியில்லை அப்படின்றதுலாம் கிடையாது. மேக்ஸிமம் அதுலேயும் முக்கியமாக வந்து தனுசு ராசிக்கு வந்து இது கெடுதல் கிடையவே கிடையாது. ஆனால் வந்து நிலநடுக்கம் வர்றது, இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது விஷயங்கள் வர்ற அந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் பாதிக்க பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குமான்னு கேட்டால் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு மட்டும் கெடுதலா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. எல்லா விதத்துலையுமே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய வேலைகளை தான் செய்வார். உங்களுக்கு நிம்மதி என்பது நிச்சயமாக இருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா சிந்தனையில் தெளிவு இருக்கும், செய்கிற செயல்களில் கவனம் இருக்கும். இன்னொருத்தரை பற்றின சிந்தனைகள் வந்து உங்கள் மனதளவில் கம்மியாகி நீங்கள் எல்லா விஷயமுமே அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை வந்து பெறுவீங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இந்த நான் சொல்கிற மாதிரி சூரியன் தான் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு விஷயம். அதாவது அரசு அரசு சம்மந்தப்பட்ட ஆதாயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணுன்னா சூரியன் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அப்போ சூரியன் நல்லா இருக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சனி ப சனி கிரகம் வந்து அதோட பவரை இழக்கும்போது நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தமாக எது ட்ரை பண்ணாலும், கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணாலுமே அது லக்கடிக்கிறதுக்கும் சான்ஸ் உண்டு. ஸோ இந்த சனி ப சனி பகவானோட உக்ரம் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக தான் இருக்குமே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் சனி தனுசு ராசிக்கு இருக்காது. அந்த உக்ரத்தை சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது அதிகமான தான தர்மங்கள் செய்வதும், சனிக்கிழமைனா பெருமாள் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் செய்வதும் ரொம்ப சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். தான தர்மங்கள்னால் யார் வாங்குவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாதவங்க தான் வாங்குவாங்க. ஆக்சுவலாக வந்து சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறவங்க கிட்ட தான் கையில் பத்து பைசா இருக்காது. ஓகேங்களா? ஆனால் உடல் வலு அப்படின்றது இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல ஆட்சி உச்சமாக இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய கஷ்டமாக கஷ்டமான வேலையை கூட அவங்க ஈஸியாக செய்வாங்க. ஓகேங்களா? ரொம்ப விருப்பப்பட்டு கூட செய்வாங்க. இப்போ மூட்டை தூக்குறாங்க இல்லையா, மூட்டை தூக்குறாங்க, சாக்கடை க்ளீன் பண்ணுறாங்க, இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ரொம்ப ஆட்சி உச்சமாக இருக்கும், ரொம்ப பலமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அவங்க அந்த வேலையை வந்து ரொம்ப ஈஸியாக செய்வாங்க. இதே சனி நீசமாக இருக்குது அப்படின்னா சனி ஆட்சி உச்சமாக வந்து அந்த வேலை செய்வாங்க, ஆனால் பணம் இருக்காது, ஃபினான்ஷியலாக ரொம்ப லோவாக இருப்பாங்க. சனி வந்து இப்போ மேஷத்தில் நீசமாக இருக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட ஃபினான்ஷியலாக நல்லா இருப்பாங்க, ஆனால் வந்து உடல் வந்து ஒத்துழைக்காது. ஓகேங்களா? ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கூட நடந்து போக மாட்டாங்க, ஆட்டோவில் ஏறி போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். நடக்கிறதுக்கு கூட கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த மூட்டை தூக்குற ஆளுங்க, சாக்கடை க்ளீன் பண்ணுறவங்க, ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்து பழைய வேஸ்டேஜ் பொருட்கள் ரீசைக்கிள் பண்ணுறவங்க, பப்ளிக் டாய்லெட்ஸில் உட்காந்துருப்பவங்க, செக்யூரிட்டியாக வேலை செய்கிறவங்க யூனிஃபார்ம் போட்டு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள், அது வந்து சாப்பாடாக இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம், பணமாகவும் இருக்கலாம், வேறு ஏதாவது விஷயமா இருக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது சனி பகவானோட முழு அருள் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டு பண்ணலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். நடுவில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாங்க, முருக வழிபாடு வந்து பண்ணால் சனி கட்டுப்ப கட்டாவா கட்டுப்படி ஆகாதா, சனி கட்டுப்படாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. முருக வழிபாட்டுக்கும் சனி கட்டுப்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. முருக வழிபாடு பண்ணலாம், அதுக்கப்புறம் விநாயகர் வழிபாடு பண்ணலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், ஐயப்ப சாமி வழிபாடு பண்ணலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணலாம். அம்மன் வழிபாடு, அதாவது ஊர் ஓரமாக இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, நிம்மாலி அம்மன், எல்லை அம்மன், இந்த மாதிரி அம்மன் இருக்கக்கூடிய வழிபாடு வந்து பண்ணலாம். ஸோ இதில் வந்து எது உங்களுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த வழிபாட்டுகளை தொடர்ந்து செய்யும்போது சனி பகவானோட அருள் அப்படின்றது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். பெருமாள் வழிபாட்டையும் தாராளமாக செய்யலாம். இதை செஞ்சு நீங்கள் உங்களுடைய சனி பகவானோட முழு அருள் பெற்று ஃபினான்ஷியலாகவும் நல்லா இருப்பீங்க. உங்களுடைய சஞ்சலமான விஷயத்துலேருந்தோ உடல் வலியிலிருந்தோ நீ நீக்கம் பெறுவீர்கள். அதாவது எதுக்குன்னே தெரியலையே, எதுலையுமே கவனமே இல்லாமல் இருக்குமே, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமே வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு பிடிப்போட வாழ்க்கை அப்படின்றது செல்லும். இந்த வக்ர பயிற்சினால் தனுசு ராசிக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று. வாழ்க்கை வந்து ஏனா தோணுன்னு போகாமல் ஒரு பிடிப்போடு செல்லும். ஸோ சனி வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்யும். வாழ்த்துக்கள்.